இந்த உலகை மீதிலே நடனமாடும் கண்ணனம் கொடுமை மிக்க கம்சனை கொன்று வென்றவன்.
ஜெய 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 சக்தி, ஜெய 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 சக்தி, ஜெய ஜெய வனுதினம் பாடி பணிந்தோம் ஜெகமெங்கும். ஜெய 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 சக்தி.
ஜெய கஜானனா பாகி.
வண்ணகையாய் முன் வந்தெதிரெழுந்தன் அத்தன் ஆனந்தன் அமுதன்றல்லூரி தித்திக்க பேசுவாய் வந்துன் கடை திறவா. பத்துடையீரீசர் பலவடீர் பாங்குடையீர் புத்தடியோம் புன்மை தீர்த்தாட் கொண்டாட் பொல்லாதோ எத்தோனின் அன்புடைமை எல்லாம் அறியோமோ. சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை இத்தனையும் வேண்டும் நமக்கேலோர் எம்பாவாய்.
கூறுவது முத்தடியும் போல் முறுவல் செய்யும் பெண்ணே, முன்னரெல்லாம் எங்களுக்கு முன்னரே எழுந்து வந்து என் அத்தன் ஆனந்தன் எனும் அழகிய பூமாரி பொரிந்து என்று வாயூர வாயூர இனிக்க இனிக்க பேசுபவளே, எழுந்து வந்து கதவை திறப்பாயாக. துயிலெழுக்க வந்தவள் கூறுவது, பக்தி உடையவளே, என் பெருமானின் பழைய அடியவர்களே, அன்புடைமை கொண்டவர்களே, இயைந்து நின்று அழகிய சிறுமிகளே, உங்களுக்காக ஏற்றுக்கொண்ட அகலாது துயிலெழுப்புவது கூறுவது இதுவும் எத்தனை வஞ்சகம் பேச்ச இருக்கின்றது. எனவே ஈசன் மேல் அன்பு கொண்டு நம் உள்ளத்தின் ஓடு பாடி பரவுவோமாக.